விழுப்புரம் மாவட்டம் பிரிக்கப்பட்ட பொழுது திருக்கோவிலூரை விழுப்புரத்தில் சேர்க்க வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்திருந்தனர். அப்பொழுதைய ஏடிஎம்கே அரசு அரசியல் சுயநலத்திற்காக இருபது ஊராட்சி மற்றும் திருக்கோவிலூரை கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இணைத்தனர். இதனால் கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதி ஊராட்சிகள் வளர்ச்சி பணி திட்டத்தில் முழுமையாக புறக்கணிக்கப்பட்டுள்ளது. விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கும் திருக்கோவிலூர் தொகுதி மக்களும் பல்வேறு நிர்வாக சிக்கல்களை சந்தித்து வருகின்றனர். டிஎம்கே அரசு பொறுப்பேற்று அமைச்சராகவும் பதவி வகித்து வரும் பொன்முடியும் அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் நிலையில், கடந்த ஜனவரி மாதம் விழுப்புரம் வந்த முதல்வர் ஸ்டாலினை வியாபாரிகள், சங்க நிர்வாகிகள், சமூக ஆர்வலர்கள் சந்தித்து கோரிக்கை மனு அளித்தனர். நிறைவேற்றித் தருவதாக அவரும் உறுதியளித்திருந்தார். இந்நிலையில் அப்பா எங்களை காப்பாற்று, திருக்கோவிலூர் தொகுதியைச் சேர்ந்த இருபது ஊராட்சிகள் திருக்கோவிலூர் நகராட்சியை விழுப்புரம் மாவட்டத்துடன் இணைத்து தொகுதி மக்களை காப்பாற்று என்ற வாசகத்துடன் கூடிய போஸ்டர் சமூக வலைதளங்களில் பரவி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நடைபெற்று வரும் சட்டமன்ற கூட்டத்தொடரில் வருகிற ஏப்ரல் மூன்றாம் தேதி நடைபெறும் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை மானிய கோரிக்கையில் அறிவிப்பாக வெளியாகும் என்ற எதிர்பார்ப்பு தொகுதி மக்கள் மத்தியில் மேலோங்கி நிற்கிறது.